அனைவருக்கும் வணக்கம். பெண்கள் அரசியலில் பயணிக்க வேண்டும், பெண்களின் பங்களிப்பு அரசியலிலே முக்கியமானது என பலரும் குரல் கொடுத்து வரும் நிலைப்பாடு வரவேற்கத்தக்கது. அந்த வகையிலே நாடாளுமன்றம் பாராளுமன்றங்களுக்கு அதிகளவான பெண்கள் செல்ல வேண்டுமாக இருந்தால் ஆரம்ப கட்டமாக வருகின்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தல் பெண்களுக்கு முக்கியமான ஒன்று. அவ்வாறான தேர்தல்களிலே முகம் கொடுக்கும் பெண்கள் நாடாளுமன்றம் பாராளுமன்றம் செல்லக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வகையிலே 25% பெண்களுக்கென உள்ளூராட்சி மன்றங்களிலே வட்டாரங்கள் குறித்தொதுக்கப்பட வேண்டும். அவ்வாறு ஒதுக்கப்படும் நேரங்களிலே தான் வட்டாரத்திலே ஏதோ ஒரு வகையிலே ஒரு பெண் பிரதிநிதியாக உள்ளூராட்சி மன்றத்துக்கு செல்லக்கூடியதாக இருக்கும். அந்த வகையில் Tamil மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் மகளிர் அணி இவ்வாண்டு நடைபெற இருக்கின்ற உள்ளூராட்சி தேர்தலிலே பெண்களுக்கென்று 25% வட்டாரங்கள் குறித்து ஒதுக்கப்பட வேண்டும் என்பதனை எமது Tamil மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் மகளிர் அணி கோரிக்கையாக வைக்கின்றது என்பதனை இவ்விடத்திலே கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.